இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரா அல்லது கெடுப்பாரா, இல்லை இது மட்டும்தான் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? ஏன்னா கண்டச்சனியோட தாக்கத்தில் நீங்கள் சிக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கண்டச்சனியான நீங்கள் எந்த மாதிரியான பாதிப்பை அடைய இருக்கீங்க, அதே மாதிரி கண்டச்சனியிலிருந்து விடுபடுறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். வீடியோவை மட்டும் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கிற அந்த சனி பெயர்ச்சியானது அனைத்து ராசிக்காரங்களுக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நவகிரகங்களையே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அந்த வகையில் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு இதுனா வரையிலும் கண்டச்சனியோட தாக்கம் இருந்து அவங்க அதிலிருந்து விடுபட்டு அஷ்டம சனி தொடக்கம் ஆரம்பிக்க போகுது. நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு கண்டச்சனியில் சிக்க இருக்காங்க. இதனால் என்னென்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு ராசியிலுமே சனி பகவான் 2.5 வருடம் சஞ்சரிக்கிறார். அனைத்து ராசிகளையும் கடந்து வர கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆகும். அந்த வகையில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியை விட்டு கும்பராசியில் கடந்த 2.5 ஆண்டு காலமாக இருந்து வந்த நிலையில் தற்போது மீனத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். இது கண்டச்சனியாக வருவது. 6ல் இருந்த சனி பகவான் உடல்நலத்தில் சின்ன சின்ன குறைபாட்டை கொடுத்துருப்பார். எலும்பு முறிவு, விபத்து, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். ராகு 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்திற்கு சனியும் இடம்பெயர இருக்கு. 6ல் வரக்கூடிய ராகு தனவிருத்தியை கொடுப்பார். இதுவரை விபத்து, உடல்நல கோளாறு, இந்த பாதிப்பு எதுவும் ஏற்படலை அப்படின்னு சொல்பவர்களுக்கு 7ஆம் இடத்துல வரும் சனி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடும். அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதற்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. சின்னதாக தானே பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு விட வேண்டாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் 12ஆம் இடத்துல சென்று ராகு 6ஆம் இடத்துல வரும்போது அபரிவிதமான பணவரவு கொடுத்தாலும் 12ஆம் இடத்துல வரும் கேது விரைய செலவுகளை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப ரீதியாகவும் சகோதர ரீதியாகவும் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக வரும். உங்களுக்கு தலைவலியாக மாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த டைமில் அமைந்துடும். அதே மாதிரி கடன், மருத்துவ செலவு இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். பொறுப்பையும் பாரத்தையும் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். 10ஆம் இடத்துல குரு பகவான் வருவதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பணம் கொஞ்சம் சேமித்து வைக்க பழகுங்க. இல்லை அப்படின்னா செலவுகளுக்காக அதிகம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நட்சத்திரக்காரர்களுக்கு மன நிம்மதி கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். நிம்மதியாக இருந்தால் போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கேது பெயர்ச்சிக்கு பின்னர் மனதில் ஒரு விதமான குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்தவங்க கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கண்டச்சனிக்கு அப்புறம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கூடுதலாக கோபம் வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி அதிக அளவில் வாக்குவாதம் செய்வது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனையில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையும் நீங்கள் தான் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். ஒரு சிலர்லாம் வன்படியாக வந்து எங்களுடைய பிரச்சனையை எப்படியாவது சரி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டு சனி கண்ட சனியாக வருவதனால திருமண விஷயம், காதல் வாழ்க்கையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உறவுகள் விஷயத்துலேயும் சின்ன சின்ன முறிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உறவுங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது.
அதே மாதிரி புதியதாக திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதிக அளவு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்களெல்லாம் லீஸுக்கு எடுத்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். அது மாதிரி செய்யறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி எடுத்து செய்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்களாக அதிக முதலீடு போட்டு தொழில் செய்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி வாய்வழி உத்தரவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த கண்டச்சனி காலத்தில் அமைந்துடும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். மார்ச் 29 முதல் அடுத்த ஆண்டே பார்த்திங்கன்னா மே மாதம் வரை செலவுகள் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. ஆடம்பரமாக செலவு செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வீணாக பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பெண்களை பொறுத்த வரையிலும் கணவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உயர் அதிகாரிகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைமில் அமைந்துடும். வேலை செய்யும் பெண்களுக்கு சில இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த டைமில் அமையும். வேலை ரிசைன் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பெரும்பாலும் அமையும். இது போன்ற சூழ்நிலையில் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கொடுத்து ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படின்னு அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில், பண விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில், காதலிக்கிறவங்க அவங்களுடைய காதலியோட விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்ன ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். அதன் முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அவ்வளவு நல்லதாக இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதும் பழகும் போதும் வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இதில் இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அஷ்டமி அன்னையும் வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. சனி, ராகு, கேது, குரு ஆகிய கிரகங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். ஞாயிற்றுக்கிழமையில அல்லது செவ்வாய்க்கிழமையில இந்த பரிகாரங்களை செய்யலாம். இதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் சரியாகும். பௌர்ணமி அமாவாசை நாட்களில் சரபேஸ்வரருக்கு தீபமேற்றி வழிபடுவது உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த சனி கண்டச்சனியோட தாக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.